வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் தலைநகரில் கவுதிகள் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல நாய், ஈரானின் உச்ச தலைவர் விமர்சனம். இஸ்ரேல் சிரியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமல். வெளிநாடொன்றில் இருபது இலங்கையர்களை ஏற்றி சென்ற பேருந்தில் தீ விபத்து. அமெரிக்காவை உலுக்கிய வெடி விபத்து. இந்திய பாகிஸ்தான் விமான தடைகள் நீட்டிப்பு. நைஜரில் பயங்கரவாதிகள் தாக்கியதில் இரண்டு இந்தியர்கள் உயிரிழப்பு, ஒருவர் கடத்தல். பத்திரிகை மீது பத்து பில்லியன் டாலர் கேட்டு ட்ரம்ப் வழக்கு. மியான்மரில் அடுத்தடுத்து நிலநடுக்கம். புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு, நூறு கோடி பணம் கேட்டு மிரட்டிய பெண். சிங்கப்பூர் நாட்டில் பாரிய சைபர் தாக்குதல், திணறும் அரசு நிறுவனங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலின் தலைநகரில் டெல் அவிவில் உள்ள விமான நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு ஏமனின் கவுதி அமைப்பினர் பொறுப்பேற்றுள்ளது. டெல் அவிவில் உள்ள பென்குரியன் பன்னாட்டு விமான நிலையத்தின் மீது நேற்று இரவு ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஏமனின் கவுதி அமைப்பினர் கூறியுள்ளது. இதுகுறித்து கவுதிகளின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரியா கூறுகையில், பாலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலின் வன்முறையை எதிர்த்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு முடக்கங்கள் விலக்கப்படும் வரையில் தங்களது ஏவுகணை தாக்குதல்கள் தொடரும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். டெல் அவிவ் மீது ஏமனில் இருந்து நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலை முறியடித்துள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் முன்னராக தெரிவித்திருந்தது. கடந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இஸ்ரேல் மீது கவுதிகள் ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தற்போது புதியதொரு தாக்குதலை நடத்தியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏமனிலிருந்து இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட மற்றொரு புதிய ஏவுகணை தாக்குதலை அந்நாட்டு ராணுவம் தகர்த்துள்ளதாகவும் நேற்று அறிவித்திருந்த நிலையில் இஸ்ரேல் மீதான புதியதொரு ஏவுகணை தாக்குதல் குறித்து அறிந்தது. அந்நாட்டின் தலைநகர் டெல் அவிவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் அபாய ஒலி ஒலிக்கப்பட்டு அனைவருக்கும் செல்போன் வாயிலாக எச்சரிக்கை செய்தி அனுப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டெல் அவிவில் உள்ள பென்குரியன் பன்னாட்டு விமான நிலையத்தின் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்காவின் துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து ஈரானின் உச்ச தலைவர் கூறுகையில், இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல நாய் போல உள்ளது. அதன் உத்தரவுகளின்படி இஸ்ரேல் விளையாடுகிறது. அது செய்யும் குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போகிறது. ஈரானில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே இஸ்ரேலின் குறிக்கோள். எனவே போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலை நம்ப முடியாது. எந்த நேரத்திலும் ஈரான் தாக்கப்படலாம். அவ்வாறு நடந்தால் கடந்த மாதத்தைப் போல கடுமையாக பதிலடி கொடுப்போம். எனவே பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்தால் இஸ்ரேல் இன்னும் கடுமையான அடிகளை சந்திக்கும். மத்திய கிழக்கில் அமெரிக்கா இஸ்ரேலை ஊக்குவித்து வருகிறது. இஸ்ரேலின் செயல்களுக்கு அமெரிக்கா முழு பொறுப்பேற்க வேண்டும் என ஈரானின் உச்ச தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் சிரியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியது. இந்த தகவலை துருக்கிக்கான அமெரிக்க தூதர் டாம் பாரக் உறுதி செய்துள்ளார். இதற்கு துருக்கி, ஜோர்டான் மற்றும் அண்டை நாடுகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. இதன்படி ஸ்வைடா மாகாணத்தில் சிரியாவின் குறிப்பிட்ட அளவிலான படையினர் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. எனினும் அமெரிக்காவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் மற்றும் கனடாவில் உள்ள சிரிய தூதரகம் இதற்கு உடனடியாக எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் விவசாய வேலைகளில் ஈடுபட்டிருந்த இலங்கையர்கள் குழுவை ஏற்றி சென்ற பேருந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த சம்பவம் இஸ்ரேலின் கிரியாட் மலாச்சி பகுதிக்கு அருகே நேற்று இடம்பெற்றுள்ளது. பேருந்து தீப்பிடித்து எரிந்தபோது அதில் இலங்கையைச் சேர்ந்த இருபது இளைஞர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனம் தீப்பிடித்த போது கதவு வேலை செய்யாதனால் வாகனத்தில் இருந்தவர்கள் வாகனத்தின் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்தார். இந்த அனர்த்தம் காரணமாக ஒரு இளைஞர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் முற்றிலுமாக எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் காவல் நிலையத்தில் வெடி விபத்து ஏற்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிழக்கில் லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள பிஸ்கைலூஷ் மைய அகாடமி பயிற்சி நிலையத்திலேயே இந்த வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்காவின் அட்டர்னி ஜெனரல் பாண்டி தெரிவித்துள்ளார். வெடி விபத்துக்கான காரணம் தெரியவில்லை எனவும் இதுகுறித்து விசாரணை நடந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளனர். வெடிகுண்டு தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளதாகவும் லாஸ் ஏஞ்சல்ஸ் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என கவர்னர் கவின் நியூசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் இடையே உருவான போர் சூழ்நிலையில் பாகிஸ்தான் அரசு இந்தியாவுக்கான சொந்தமான மற்றும் குத்தகை அடிப்படையிலான விமானங்கள் உள்ளிட்ட அனைத்து வகை விமானங்களுக்கும் தங்களது வான்வழிகளை பயன்படுத்த தடை விதித்துள்ளது. இத்தடை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் காலை ஐந்து பத்தொன்பது மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் விமான போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கு பதிலடியாக இந்திய அரசு ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வழியை பயன்படுத்தக்கூடாது எனவும் தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நைஜர் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் இரண்டு இந்தியர்களை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றதுடன் ஒருவரை கடத்தப்பட்டுள்ளதாகவும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. நைஜரின் தொஷோ பகுதியில் கடந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அங்குள்ள கட்டுமான பணிகளுக்கு அந்நாட்டு ராணுவ படையினர் பாதுகாப்பு வழங்கி வந்த நிலையில் அங்கு திடீரென பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் இரண்டு இந்தியர்கள் கொல்லப்பட்டதுடன் ஒருவரை அந்த பயங்கரவாதிகள் கடத்தி சென்றதாகவும் நைஜர் நாட்டிலுள்ள இந்திய தூதரகம் இன்றைய தினம் தெரிவித்துள்ளது. பலியானவர்களில் உடல்களை தாயகம் கொண்டு வருவதற்காகவும் கடத்தப்பட்டவரை பத்திரமாக மீட்கவும் அந்நாட்டு அதிகாரிகளுடன் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக இந்திய தூதரக அதிகாரிகள் கூறியுள்ளனர். மேலும் மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜரில் வசிக்கும் இந்தியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை உலுக்கிய பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனின் சீல் வைக்கப்பட்ட ஆவணங்களில் அதிபர் டிரம்பின் பெயர் இருப்பதாக அண்மையில் எலான் மஸ்க் புயலை கிளப்பியிருந்தார். இந்த விவகாரம் அமெரிக்காவின் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் எப்ஸ்டீனுக்கு ட்ரம்ப் பிறந்தநாள் வாழ்த்து கூறியதாகவும் கடிதம் ஒன்றை முன்னணி அமெரிக்க நாளிதழில் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்ஸ்டீனின் கூட்டாளியான ஹிஸ்லைன் மேக்ஸ்வெல் இரண்டாயிரத்தி மூன்றில் எப்ஸ்டீன் பிறந்த நாளுக்காக பலரிடமிருந்து வாழ்த்து கடிதங்களை பெற்று ஆல்பம் ஒன்றையும் தயாரித்திருந்தார். அதில் ட்ரம்பின் கடிதமும் இடம்பெற்றுள்ளது. ஒரு பெண்ணின் நிர்வாண அவுட்லைன் வரையப்பட்ட பேப்பரில் ட்ரம்ப் வாழ்த்து கடிதத்தை டைப் செய்துள்ளார். இந்த கடிதத்தில் அவரது கையெழுத்தும் இடம்பெற்றுள்ளது என பிரபல செய்தி ஊடகம் தெரிவித்துள்ளது. ஆனால் ட்ரம்ப் இதை மறுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எப்ஸ்டீனுக்கு நான் எழுதியது போல போலி கடிதத்தை அச்சிட்டுள்ளது. அது என்னுடைய வார்த்தைகள் அல்ல. நான் அப்படி பேசவும் மாட்டேன். நான் வரைந்ததே கிடையாது. நான் ரூபர்ட் மொர்டோக்கிடம் இப்படி போலி கதைகளை அச்சிடக்கூடாது என்று கூறினேன். ஆனால் அவர் அதை செய்துள்ளார். அவர் மீது மூன்றாம் தர செய்தித்தாள் மீதும் வழக்கு தொடரப் போகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தி வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் மீது பத்து பில்லியன் மான நஷ்ட ஈடு கேட்டு டொனால்ட் ட்ரம்ப் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியான்மரில் இன்று சனிக்கிழமை அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கமானது ரெக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஏழு அலகுகளாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. தேசிய நில அதிர்வு மைய அறிக்கையின்படி மியான்மரில் சனிக்கிழமை அதிகாலை பூமிக்கு அடியில் நூற்றி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கம் ரெக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஏழு அலகுகளாக பதிவானது. எனினும் நிலநடுக்கத்தால் சுனாமி ஏற்படும் என்ற எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை என்றும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் பாதிப்பு குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாய்லாந்தில் மெஸ்கோல்ஃப் என்று அழைக்கப்படும் இளம்பெண் ஒருவர் புத்த துறவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு அதை ரகசியமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து மிரட்டிய இந்திய மதிப்பில் நூறு கோடி ரூபாய் வரை பணம் பெற்றதாக கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மிஸ் கோல்ஃப் என்ற பெண் ஒருவர் புத்த துறவியுடன் பாலியல் உறவு வைத்து பின்னர் அவரது குழந்தையை சுமப்பதாக கூறி எழுபது லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை மிரட்டி வாங்கியதாக கூறப்படுகிறது. அதேபோல் அடுத்தடுத்து ஒன்பது துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டு அவர்களிடம் இருந்து மொத்த இந்திய மதிப்பில் நூறு கோடி ரூபாய் பெற்றதாகவும் காவல்துறைக்கு தகவல் வெளியானது. இதனையடுத்து காவல்துறை சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்திய போது புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டு மிரட்டியது மிஸ் கோல்ஃப் என்பதை உறுதிப்படுத்தினார். அவரது வீட்டில் அதிரடியாக சோதனை செய்த போது எண்பதினாயிரம் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த வீடியோக்கள் அனைத்தும் புத்த துறவிகளை மிரட்டுவதாக பயன்படுத்தப்பட்டது என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து மிஸ் கோல்ஃப் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவரிடமிருந்து தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிங்கப்பூர் நாட்டில் ஒரு சக்தி வாய்ந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சைபர் தாக்குதல் அரசு நிறுவனங்கள் உட்பட முக்கிய அமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கான ஒருங்கிணைப்பு அமைச்சர் கே சண்முகம் இந்த சைபர் தாக்குதல் யுஎன்சி முப்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு எனும் அடையாளம் காணப்பட்டதாக கூறியுள்ளார். சிங்கப்பூரில் பாதுகாப்பு, தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் உள்ளிட்ட முக்கியமான துறைகளில் உள்ள அமைப்புகள் மீதும் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இந்த பிரச்சினையை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.